ஆயிரக்கணக்கான மக்கள் தமிழகம், கர்நாடகா, ஆந்திரா இங்கிருந்து போறாங்க. கேரளாவில முழுக்க, தமிழ்நாடு முழுக்க இப்ப கோஷம் என்ன? சாமியே! இதான் கோஷம். எங்க பார்த்தாலும் கோஷம். ஏன்னா இது விரத காலம். ஆனா இந்த ஐயப்பனை அவமானப்படுத்தக்கூடிய செயல் கார்த்திகை பிறந்தாலே வந்துருது. கார்த்திகைன்னா நாய்க்கு தான் கொண்டாட்டம். ஆனா அத மாதிரி நாய் நாதாரி பையன் நாய்கள் மாதிரி ரோட்ல வந்து நம்முடைய இந்துக்களை, நம்முடைய புனிதத்தை கேவலப்படுத்திட்டு இருக்காங்க. இது எல்லா வருஷமும் நடக்குது. இப்ப அயம் சாரி ஐயப்பா அப்படி ஒரு பாட்டு. உண்மையிலேயே இதுக்கெல்லாம் என்ன காரணம் சொன்னா நாம் தான் காரணம். நாம் சரியில்லை, அவ்வளவுதான். எவ்வளவு ஐயப்பமார் வருகிறார்கள், எவ்வளவு பேர் சபரிமலைக்கு போறாங்க. இப்ப போய் இருபது லட்சத்துக்கு மேல போயாச்சு. இன்னும் ஒரு முப்பது நாள் இருக்கு. கோடி கோடி கோடிக்கணக்கான மக்கள் பக்தர்கள் வரக்கூடிய சபரிமலையை கொட்டப்படுத்துறான். நம்ம இந்த தடவை நம்ம செய்யக்கூடிய வேலை நம்ம எல்லாரும் செய்யணும். நம்ம இதெல்லாம் கடைபிடிச்சோம்னா இந்த திருப்பரங்குன்றம் மலை நமக்கு நமதாகும். ஒரு பயம் ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது. வேண்டான்னு போட்டு ஓடிடுவான். இதை யாரு செய்யணும்? நம்ம செய்யணும். அதை சபரிமலையிலிருந்து கடைபிடிக்கணும். சபரிமலையில இப்ப இந்த தடவை பிரசன்னம் பார்த்தாங்க. இப்போ அந்த மேல் சாந்தி பொறுப்பேற்ற உடனே அந்த பிரசன்னம் பார்க்கின்ற போது அவர் சொல்றார், வாபரன் வாபர் கோவில் ஒரு கோவிலே கிடையாது. வாபருக்கும் ஐயப்பனுக்கும் சம்பந்தமே இல்லை. வாபரன் இல்ல. வாபரனுடைய வாபரனுக்கும் ஐயப்பனுக்கும் ஃப்ரெண்ட்ஷிப்பே கிடையாது. அது போலி, அது முட்டாள்தனம், அது ஏமாற்று வேலை. வாபர் வேற, வாபரன் வேற. வாபரன் ஹிந்து. வாபர் கோயிலுக்கு போறது, மசூதிக்கு போறது நீ செத்த வீட்டுக்கு போக மாட்டேங்கிற, சமஞ்ச வீட்டுக்கு போக மாட்டேங்கிற, குலபத்த வீட்டுக்கு போக மாட்டேங்கிற, கடும் விரதங்கிற, ஆனா சமாதியில போய் உட்கார்ந்து இருந்தா அது என்ன அர்த்தம்? அதனால அவர் சொல்றாரு, மக்களை ஏமாற்றி விட்டார்கள். நீங்க போடக்கூடிய ஒவ்வொரு காசும் அவன் என்ன செய்யறான்? இந்த கொரோனா காலகட்டத்துல துப்புறான், தூ தூ தூ, இதுதான் அவருடைய வழிபாடு. கலால் அதான் அவருடைய வழிபாடு. அங்க போய் அவன் தென்னோர் தாராங்கிறதுக்காக ஐயப்பன் கோயில போய் பக்தியோடு சிரத்தையோடு இருக்கக்கூடிய மக்கள் பாபர மசூதிக்கு போலாமா? அப்துல் காதருக்கு அமாவாசைக்கு என்ன சம்பந்தம்? ஐயப்பனுடைய காலம் முஸ்லிம்களுடைய காலமா? இல்ல. உண்மையிலேயே பாபர் முஸ்லீமா இருந்தா ஐயப்பன் வரலாறு போய், ஐயப்பன் உண்மையா இருந்தா பாபர்ங்கிறது கிடையவே கிடையாது. ரெண்டு பேருக்கும் நிறைய இடைவெளி. சிகரெட் யார் அடிக்கப்பா ஆர்டர் அடிக்குது? சோ நம்ம தான் புரிஞ்சு கொள்ளணும், நம்ம ஆளுகள்கிட்ட சொல்லணும். சபரிமலைக்கு மாலை போட்டு போகக்கூடிய ஐயப்பமார், விரதம் இருந்து போகக்கூடிய ஐயப்பமார் பாபர் மசூதிக்கு போகக்கூடாது. என் மேல ரெண்டு சாஸ்தா கோயில் இருக்கு, அங்க போ. அவன் எல்லாம் இந்த உண்டியல் பிரிச்சு இந்த பணம் எல்லாம் மதானிக்கு கொடுத்து, மதானி வெடிகுண்டு செய்து அதை கோயம்புத்தூருக்கு சுமந்து கொண்டு வந்து சென்னையில பாலத்துக்கு கீழே வெடிகுண்டு வச்சு இமாம் அலி, கைதர் அலி இவர்களெல்லாம் வெடிகுண்டு தயார் செய்து, இதெல்லாம் தேவையா? நம்ம பைசா யாருக்கு? நம்ம கடைகளுக்கு கொடுங்க, நம்ம கோயிலுக்கு கொடுங்க. செய்யலாமா? செய்யலாமா? ஐயப்பமார் ஒவ்வொருத்தரும் முடிவு பண்ணணும், பாபர் மசூதிக்கு நாங்கள் போவதில்லை. இது நான் சொல்லல, மேல் சாந்தி சொல்றார். மேல் சாந்தி சொல்றதை கேட்கணுமா வேண்டாமா? நீங்க நடந்து போங்க, சாஸ்தா கோயிலுக்கு போங்க, அங்க இருக்கக்கூடிய காளி கோயிலுக்கு போங்க, அம்மன் கோயிலுக்கு போங்க, இந்து கோயில்களுக்கு போங்க. மாறா எங்க போகக்கூடாது? ஆமா, பாபர் மசூதிக்கு போகக்கூடாது. பாபர் ஒன்னும் பாபர் ஒன்னும் நம்மளுக்கு ஐயப்பனுக்கு சொந்தக்காரன் இல்ல, ஃப்ரெண்ட்ஷிப் கிடையாது.
பாபர் என்பவன் முஸ்லிம். ஆகையினால நாம் அத்தனை பேரும் என்ன இருக்கணும்? தெளிவா இருக்கணும். நம்ம சார்ந்த சபரிமலை பக்தர்களுக்கெல்லாம் தகவல் சொல்லணும். யாரும் என்ன செய்யக்கூடாது? மசூதிக்கு போகக்கூடாது. எருமேலியில் இருக்கக்கூடிய மசூதிக்கும் போகக்கூடாது, சபரிமலையில் இருக்கக்கூடிய மசூதிக்கும் போகக்கூடாது. அதை ஒரு வீர விரதமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படியெல்லாம் செய்தோம்னா அப்படியெல்லாம் நம்ம செய்தோம்னா அவனுக்கு வருமானம் பாதிக்கப்படும். ஓ கோயிலெல்லாம் போறோம், நம்ம போகக்கூடாது. நான் அது மட்டும் இல்ல, இந்த மலை அவன் என்ன சொல்றான்?
சிக்கந்தர் ஸ்ரீ கந்தர் மலை,
சிக்கந்தர் மலைன்றான். ஸ்ரீகந்தர் மலை என்ன சொல்றான்?
சிக்கந்தர் மலை.
கர்மத்தை பாருங்க. நம்மெல்லாம் பாபா கோவில் ஒண்ணு, நம்ம சாய் பாபா கோயில் ஒண்ணு என்ன நினைச்சிட்டு போவோம்? ஓ கொள்ளாமேன்னு போவோம். அந்த சாய்பாபா கோயிலுடைய ட்ரஸ்ட் யாரு தெரியுமா? முஸ்லிம்கள். முஸ்லிம்கள் நம்முடைய ஆன்மீகத்தை, நம்முடைய சிந்தனையை அவன் போய் என்ன செய்யறான்? வாங்குறான். ஆகையால சகோதரர்களே, நம்முடைய நாடு இந்துக்களுடைய நாடு. இந்துக்கள் அனைவரும் ஒரு வீரவிரதம் இருக்கணும். இந்துக்கள் அனைவரும் இந்துக்களிடம் மட்டுமே பொருட்கள் வாங்கணும். வேற யாரோடையும் புழங்க மாட்டோம்னா சிக்கந்தர் மலை ஸ்ரீகந்தர் மலையாக மாறிவிடும். எல்லாம் பொத்திட்டு ஓடிடுவான். அதுக்கு நிறைய விவரம் இருக்கு, அதை நான் பின்னால சொல்றேன். இப்ப நம்முடைய சகோதரர்.